அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 13.06.2024 வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம், எண் 8. இந்த உலகத்தில் உள்ள அநேகர் பயப்படுகின்ற ஒரு எண் 8. காரணம் தெரியாமல் பயப்படுகின்றார்கள். சொல்ல போனால் அது நீதியின் எண், நல்ல எண். இந்த 8ஆம் எண்ணில் ஒருவர் பிறந்த தேதி 8. அவர் பிறந்தது வியாழக்கிழமை, சாத்வீக வேளையில் பிறந்திருக்கிறார். 8ஆம் எண்ணுக்கு சாத்வீகம் சாத்வீகம் வந்தால் எப்படி இருக்கும்? என் கடன் பணி செய்து கிடப்பதே. பணி செய்வதில், வேலை செய்வதில், கடமையாற்றுவதில் தான் இவளுக்கு கண்ணும் கருத்தும் இருக்குமே தவிர கிடைக்க இருக்கும் பலனில் அல்ல. கீதையிலே ஒரு வார்த்தை வரும், கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று. அந்த கீதாச்சாரியான் சொல்வதற்கு முன்பே இந்த குணத்தை தன்னகத்தே கொண்டவர்கள் இவர்கள். சுயநலம் கொஞ்சம் கூட இருக்காது. எந்த ஒரு செயலும் அடுத்தவருக்கு என்ன செய்யும் என்றுதான் பார்ப்பார்கள். நல்லவர்கள், அளவுக்கு மீறிய நல்லவர்கள். ஒரு அரசர் இந்த 8ஆம் எண்ணுக்கு உரியவர் ஒரு பெண்ணுக்காக நாட்டையே துறந்தார். நாடு அவருக்கு முக்கியமாக தெரியவில்லை, அந்த பெண்ணின் அன்பு தெரிந்தது. இதுதான் 8. தியாகிகளாக இவர்கள் இருப்பார்கள். கொடிகாத்த குமரன் கேள்விப்பட்டிருப்பீர்கள். வெள்ளையர் தலையில் அடித்து மூளை மூக்கு ஒளி வந்ததாம். அப்போதும் வந்தே மாதரம் சொன்னான். இதெல்லாம் இந்த 8ஆம் எண்ணின் தனி பண்புகள். ஆக 8ஆம் எண் இருந்து சாத்வீகத்தில் சாத்வீகம் என்று இருந்தால் அவர்கள் அவர்களுக்காக வாழ மாட்டார்கள், மற்றவர்களுக்காக வாழ்வார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பதற்கு நிகரான வாழ்க்கை இவர்கள் வாழ்க்கை. அடுத்து ராஜசம். செவ்வாய் வெள்ளி இந்த கிழமைகளில் பிறந்திருக்கிறார்கள். ராஜச வேளையில் பிறந்திருக்கிறார்கள். இவர்கள் எப்படி?
இவர்களுக்கு தெய்வம் உண்டு, ஆனால் அந்த தெய்வம் சிலை வடிவில் இல்லை, மதம் சொல்லும் கடவுளாக இல்லை. உழைப்பே தெய்வம். இவர்களுக்கு பேச்சே தேவையில்லை, செயல்தான் மிக மிக முக்கியம். செயலுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்வார்கள். இதன் காரணமாக நல்லதை பாராட்டுதலும் தீயவைகளை தண்டித்தலும் நடக்கும் இவர்கள் அகராதியில், இவர்களது வாழ்க்கையில். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த ராஜசத்திற்கு வரும். 8ஆம் எண் தாமச கிழமை, அதாவது புதன் சனி ஞாயிறு இந்த கிழமை தாமச வேலை எப்படி இருப்பார்? சோம்பல் உண்டு, காலத்தே எதையும் செய்ய மாட்டார், எதை பற்றியும் கவலை இல்லை. அடுத்தவர் என்ன கஷ்டப்பட்டாலும் சாதாரணமாக பார்த்துவிட்டு போய்விடுவார். அதே கஷ்டம் தனக்கு வந்தாலும் அப்படித்தான் இருப்பார். ஒரு சிரத்தை என்பது அவர்களுக்கு இருக்காது. சித்தம்போல் நடப்பார்கள். சித்தம்போக்கு சிவம்போக்கு என்று சொல்வார்களே, இதை போல் இருப்பார்கள். இவர்களை நம்பி இவர்கள் குடும்பத்தாரே இருக்க முடியாது. தாமரை இலை தண்ணீர் போல் இருப்பார்கள் உறவுகளில், எல்லா உறவுகளிலும். ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடாயினும் ஆசை அருமீன் என்றான் ஒரு சித்தன். அதன் பொருள் விளங்காமலேயே அத்தகைய தன்மையை இவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். ஆக 8ஆம் எண் என்று சொல்லப்பட்ட அந்த சனி ஆதிக்க எண் சாத்வீகத்தில் சாத்வீகம் என்றால் கடமையில் கண்ணுங்கருத்துமாயிருக்கும் பொது நலவாதிகள். ராஜசம் என்று சொன்னால் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், உழைப்பே அவர்களுக்கு தெய்வம். தாமசம் என்றால் எதிலும் அக்கறை இல்லை, இவர்கள் விஷயத்திலும் அக்கறை இல்லை, அத்தகைய பண்பு இருக்கும். அன்பர்களே, எண் 8ஐ பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் ஒரு நல்ல பெயரை எடுப்பீர்கள். இன்று உங்களது பேச்சாகட்டும் அணுகுமுறையாகட்டும் எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் இருக்கிறது.
ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமையை பயன்படுத்தி வந்துவிட்ட அல்லது வர இருக்கின்ற கஷ்டத்தை போக்குவீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி சற்று கடுமையான முயற்சி தான். ஆனால் அதற்கு கிடைத்த பலன் நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நற்பலன். மிக பெரிய பலனை இன்று அடைவீர்கள். முயற்சி பெரிது, கிடைத்த பலன் பெரிதிலும் பெரிது. கடகராசி அன்பர்களே, பேச்சுவார்த்தை மூலமாக எது எதெல்லாம் கிடைத்தால் நமக்கு நல்லதோ அவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பேச்சின் மூலம் வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், இவைகளை அறிந்து அதன்படி நடந்து வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது இந்த நாள். நீங்கள் வெற்றி பெறும் நாள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சில வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து அதன் வழி பேசுவதும் நடப்பதும் இன்று நடக்கும். இன்றைய உங்களது செயல்கள் அனைத்தும் நாளைய நன்மைக்காக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபம் வரும். தங்கு தடையின்றி பணவரவு இன்று உங்களுக்கு இருக்கிறது. ஒரு புது வழி கண்டு அதன் வழி நடந்து இந்த நன்மையை பெறுவீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மதிப்பு கொடுப்பார்கள். மறுபாதி வீண் விரய செலவுகள் ஆகும். நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அநியாய செலவுகள். இந்த அளவு செலவு ஆகக்கூடாது என்று நீங்கள் மிகவும் வருந்துகின்ற அளவுக்கு செலவுகள். மறுபாதி எந்த முயற்சியும் நீங்கள் செய்யாமலேயே பண வரவுகள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, ஒரு புது யோசனை தோன்றி அல்லது யாராவது சொல்லி அறிந்து அதன் வழி நடந்து நல்லதோர் நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நீங்கள் நினைத்தது இன்று நடக்கும். கும்பராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். அதை சாம பேத தான தண்டம் இந்த வழிகளையெல்லாம் பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். பகீரத பிரயத்தனம் என்று சொல்வார்களே, கிட்டத்தட்ட அதுபோல் கடுமையான ஒரு உழைப்பு, மனம் சந்தோஷப்படுகின்ற அளவு ஒரு வெற்றி, இந்த இரண்டும் இன்று பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, எந்த விதமான சச்சரவுமின்றி அமைதியாக சென்று கொண்டு இருந்தீர்கள். திடீரென ஒரு செய்தி அல்லது ஒரு தடை, அந்த அவசரத்தில் அதை கேட்ட சற்று அதிர்ச்சியில் செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுவிடும் நாளாக காட்டுகிறது. அதனால் ஒரு சிறு நஷ்டம் ஏற்படலாம். கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.